நித்ரா பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று 2025ஆம் வருடம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி, குரோதி வருடம் பங்குனி மாதம் 15ஆம் நாள் சனிக்கிழமை. இன்றைக்கு என்ன விசேஷம்? அமாவாசை. யாரை வழிபடலாம்? முன்னோர்களை வழிபட நன்மை உண்டாகும். இன்று யாருக்கெல்லாம் மகிழ்ச்சி நிறைந்த நாள் பார்க்கலாம் வாங்க. மேசராசி அன்பர்களே, குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். வரவுக்கு ஏற்ப செலவுகள் நீடிக்கும். சக ஊழியர்களிடம் அனுசரித்து செல்லவும். வியாபாரத்தில் உழைப்புகள் மேம்படும். ரிஷபராசி அன்பர்களே, சகோதரர்களால் அனுகூலம் உண்டாகும். வரவுகளால் சேமிப்புகள் அதிகரிக்கும். பெண்கள் வழியில் அனுசரித்து செல்லவும். சுபகாரியங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். மிதுன ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் அறிமுகம் உண்டாகும். ஆன்மீக பணிகளில் தெளிவுகள் ஏற்படும். வெளியூர் பயண வாய்ப்புகள் கைகூடும். நீதி துறைகளில் புதிய அனுபவம் உருவாகும். கடகராசி அன்பர்களே, நெருக்கமானவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் மேன்மையான சூழல் நிலவும். வெளி வட்டாரத்தில் மதிப்புகள் ஏற்படும். விலகிச் சென்றவர்கள் பற்றிய எண்ணம் மேம்படும். சிம்ம ராசி அன்பர்களே, அலுவலகத்தில் பொறுப்புகள் மேம்படும். சிந்தனை போக்கில் குழப்பம் உண்டாகும். எதிலும் பதற்றமின்றி செயல்படவும். வியாபாரத்தில் கனிவு வேண்டும். கன்னிராசி அன்பர்களே, மனதில் வித்தியாசமான கற்பனை சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். மனதில் இருந்து வந்த ஆசைகள் நிறைவேறும். நெருக்கடியான சில பிரச்சனைகள் குறையும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்களே, செயல்பாடுகளில் அனுபவ அறிவு வெளிப்படும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். மறைமுகமான எதிர்ப்புகள் படிப்படியாக குறையும். அரசு சார்ந்த நிலைப்பாடுகளை புரிந்து கொள்வீர்கள்.
விருச்சிக ராசி அன்பர்களே, வியாபாரம் நிமித்தமாக சில நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள். உயர்கல்வியில் இருந்து வந்த தடைகள் விலகும். சமயோசிதமாக செயல்பட்டு நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். புதிய மனை வாங்குவது தொடர்பான முயற்சிகள் கைகூடும். தனுசு ராசி அன்பர்களே, மனதில் சிறு குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். தாய்மாமன் வழியில் சுப செய்தி கிடைக்கும். குடும்ப விஷயமாக அலைச்சல் உண்டாகும். நிலுவையில் இருந்து வந்த வரவுகள் கிடைக்கும். மகர ராசி அன்பர்களே, எதிலும் ஈடுபாட்டுடன் செயல்படுவீர்கள். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். வரவுகள் தேவைக்கு இருக்கும். பயணங்களால் அனுகூலம் உண்டாகும். கும்பராசி அன்பர்களே, பொன் பொருட்சேர்க்கை உண்டாகும். எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். குடும்பத்தில் சுப செலவு அதிகரிக்கும். மீனராசி அன்பர்களே, எந்த செயலிலும் பொறுமையுடன் செயல்படவும். உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். வாடிக்கையாளர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள்.